ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் ட்ராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போகிறோம் டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஏ பூமிபுத்ரா இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு ஓனருங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பவர் ஸ்டார்ட் ஆயில் பிரேக் ஆப்ஷன் இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்ட அஞ்சு கொத்து ஒம்போது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பயிர் டெச்சை எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர்கெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிஎன் அறுபத்தி ஒன்று அரியலூர் ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க டிராக்டரோட எல்லாவியூமே தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோ வியூ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா டிராக்டர் பத்திய முழு தகவலையும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீட்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க நாலாயிரம் மணி நேரம் மட்டுமே உயோகப்படுத்தின வண்டிங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுன்னு வியூ வியூ எல்லாமே மாதிரி இது வரைக்கும் சேரோடாத வண்டிங்க ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க பெயிண்ட் கிடையாதுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் தான் ஒரு டிராக்டர் கார்ட்ட இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்ற அனுசரிச்சு பேசிக்கலாம்னு சொல்லிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் வீட்டில் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேர்ல போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க உங்க வீட்லயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்டர் கலப்ப ட்ரெய்லர் கேஜுவல் ஏதாவது சேல்ஸ் இருந்தா நம்ம சேனல்லாம் மறக்காம அப்ரோச் பண்ணுங்க ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்